காரைக்குடி அஞ்சல் கோட்டத்தின் சார்பாக தேசிய அஞ்சல் வார விழா மகரிஷி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடினர். தேசிய அஞ்சல் வார விழா காரைக்குடி அஞ்சல் கோட்டத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வருடந்தோறும் அக்டோபர் மாதத்தில் தேசிய அஞ்சல் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கடந்த 7ஆம் தேதி முதல் வரும் 11ஆம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. விழா காரைக்குடி மகரிஷி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வரிசையில் நின்று பல்வேறு விதமான அஞ்சல் தலையினை கண்டுகளித்தனர். பின்னர் மாணவ மாணவியர்களுக்கு அஞ்சல் தலை சேகரிப்பு குறித்தும் அஞ்சல் தலையின் விவரங்கள் குறித்தும் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் அஞ்சல் தலை சம்பந்தமான வினாக்களை மாணவர் மத்தியில் கேட்டு அதற்கு சரியான பதிலை சொல்லும் மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதுபோன்ற விழா எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று மாணவ மாணவியர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். விழாவில் காரைக்குடி மகரிஷி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் எம். பரமேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். அஞ்சலக கண்காணிப்பாளர் எஸ்.பி. சுப்பிரமணிய பாண்டியன், அஞ்சலக துணை கண்காணிப்பாளர் எஸ். விஜயகோமதி மற்றும் அஞ்சலக ஆய்வாளர் ரித்திஷ் சவுகான் மற்றும் தபால் தலை சேகரிப்பாளர் முனைவர் சுவாமியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி அஞ்சல் கோட்டம் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தது. காரைக்குடி அஞ்சல் கோட்டத்தின் சார்பாக தேசிய அஞ்சல் வார விழா மகரிஷி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடினர். தேசிய அஞ்சல் வார விழா காரைக்குடி அஞ்சல் கோட்டத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வருடந்தோறும் அக்டோபர் மாதத்தில் தேசிய அஞ்சல் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கடந்த 7ஆம் தேதி முதல் வரும் 11ஆம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. விழா காரைக்குடி மகரிஷி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வரிசையில் நின்று பல்வேறு விதமான அஞ்சல் தலையினை கண்டுகளித்தனர். பின்னர் மாணவ மாணவியர்களுக்கு அஞ்சல் தலை சேகரிப்பு குறித்தும் அஞ்சல் தலையின் விவரங்கள் குறித்தும் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் அஞ்சல் தலை சம்பந்தமான வினாக்களை மாணவர் மத்தியில் கேட்டு அதற்கு சரியான பதிலை சொல்லும் மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதுபோன்ற விழா எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று மாணவ மாணவியர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். விழாவில் காரைக்குடி மகரிஷி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் எம். பரமேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். அஞ்சலக கண்காணிப்பாளர் எஸ்.பி. சுப்பிரமணிய பாண்டியன், அஞ்சலக துணை கண்காணிப்பாளர் எஸ். விஜயகோமதி மற்றும் அஞ்சலக ஆய்வாளர் ரித்திஷ் சவுகான் மற்றும் தபால் தலை சேகரிப்பாளர் முனைவர் சுவாமியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.